தந்தி தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நல்லதை சொல்வோம், நல்லதை செய்வோம், நல்லதே நடக்கும். இன்று இருபத்தி ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஞாயிற்றுக்கிழமை, உத்திராடம் நட்சத்திரம் மாலை ஐந்து ஏழு வரை, பிறகு திருவோணம். இன்றைக்கு ஒரு அற்புதமான நாள் துர்காஷ்டமி. வாழ்க்கையில் வருடத்தில் மூன்று நாள் நம்ம மறக்கக்கூடாது. ஒன்று இன்றைக்கு துர்காஷ்டமி, நாளைக்கு சரஸ்வதி பூஜை, மறுநாள் விஜயதசமி. அம்பிகைக்கு முக்கியத்துவம் வாய்ந்த நாள். அம்பிகை போராடி முடிவில் வெற்றி பெற்ற நாள் விஜயதசமி. இன்றைக்கு துர்க்கையை நாம் வழிபட வேண்டும். துயரங்கள் தீர வேண்டுமானால் துர்க்கை வழிபாடு நமக்கு தேவை. துர்க்கையை வழிபட்டால் துள்ளி ஓடும் துயரங்கள் என்று நான் தினத்தந்தி பத்திரிகையிலே எழுதுவது வழக்கம். பொதுவாகவே துர்க்கை என்ற கை நமது வாழ்க்கையை சிறப்பாக வைக்கும் ஒரு தெய்வீகம். ஆகையினாலே தான் இந்த துர்க்காஷ்டமி என்று வருகின்ற பொழுது துர்க்கைக்கு முக்கியத்துவம் இன்றைக்கு. படைப்பு தெய்வம் பிரம்மா விஷ்ணு சிவனுக்குரிய மூவருக்கும் உள்ள துணைவியருக்கு எடுக்கின்ற விழா. அதிலே இன்று துர்க்கை. துர்க்கையை நாம் வழிபடச் செல்கின்ற பொழுது எல்லா சிவாலயங்களிலும் துர்க்கை சன்னதி இருக்கும். விஷ்ணு துர்க்கை என்று பிள்ளையார்பட்டியில் கூட இருக்கிறது. துர்க்கைக்கு சன்னதிக்கு நாம் சென்று வந்தால் என்ன நடக்கும் என்பதை பற்றி ஒரு அழகான பாடல் உண்டு. அன்னையின் சன்னதி சென்று வந்தால் அத்தனை துயரமும் மாறிவிடும். கண்ணிமை போல் அவள் காத்திடுவாள், கரங்குவித்தால் பொருள் சேர்த்திடுவாள். நோக்கும் இடமெல்லாம் வெற்றி வரும், நோய் நொடியாவும் பறந்தோடும், சேர்க்கும் பொருள் யாவும் அதிகரிக்கும், செல்வ நிலை இன்னும் ஒரு படி நிலை உயரும். உடுக்கை சூலம் கொண்டவளை உடுக்கை சூலம் கொண்டவளை உள்ளத்தில் நாளும் நினைத்திடுவோம். அடுக்கடுக்காக இன்பம் வரும், அகிலம் போற்றும் வாழ்வமையும். வாழ்க்கை தேவையை பூர்த்தி செய்ய வரத்தை தருகிற திரிசூலி. தாக்குதல் வந்தால் தடுத்திடுவாள், நமக்கு தாக்குதல் வந்தால் தடுத்திடுவாள், தரணியிலே புகழ் குவித்திடுவாள். அன்னையின் சன்னதி சென்று வந்தால் அத்தனை துயரமும் மாறிவிடும் என்று ஒரு அழகான பாடல் உண்டு. வாழ்க்கையில் துயரங்களெல்லாம் துள்ளி ஓட வேண்டுமானால் துர்க்கை சன்னதிக்கு செல்ல வேண்டும். அதிலும் இன்று அஷ்டமி, துர்க்கைக்குரிய அஷ்டமி, துர்காஷ்டமி. இன்றும் நாளையும் நாளை மறுநாளும் மறக்க முடியாத நாள். இன்று துர்க்கையை வழிபட்டால் துயரம் விலகும். நாளை கலைவாணியை நாம் வழிபட்டால் கல்வி செல்வம் நமக்கு சிறப்பாக வந்து சேரும். நாளை மறுநாள் விஜயதசமி, அம்பிகை அசுரனை வென்று வெற்றி களிப்பில் மிதந்த நாள். அன்றைக்கு விஜயதசமி அன்றைக்கு நாம் புது முயற்சிகள் எதை செய்தாலும் அன்றைக்கு நல்ல முகூர்த்த நாள் போல எதை தொட்டாலும் தொட்ட காரியங்களெல்லாம் வெற்றி பெறும். நல்ல நேரம் பார்த்து நாம் அதை தொடங்க வேண்டும் என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த இன்று நீங்களும் துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கையில் துன்பங்கள் அகல இன்பங்களை வரவழைத்துக் கொள்ளுங்கள். இனி இன்றைய ராசி பலன்களை இப்பொழுது உங்களுக்கு வழங்கப் போகின்றேன்.
மேசராசி நேயர்களே, நண்பர்கள் மூலம் நல்ல தகவல் இன்றைக்கு கிடைக்கின்ற நாள். இன்றைக்கு உங்களுக்கு நகை வாங்குவதிலும் நாட்டம் செல்லும். நல்ல பொருள்கள், விலையுயர்ந்த பொருள்கள் வாங்குவதிலும் நாட்டம் செல்லும். உங்களுடைய ராசியில் குரு, அந்த குருவினுடைய பார்வை பஞ்சமஸ்தானத்தில் பதிகிறது. பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடம், பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடங்களிலெல்லாம் குரு பார்வை பதிந்தால் நமக்கு என்ன பாக்கியம் கிடைக்க வேண்டுமோ அவை அனைத்தும் கிடைக்கும் என்பார்கள். எனவே இன்று எதிர்பாராத விதத்தில் உங்களுக்கு தனவரவு வந்து வந்து சேரும். தர்ம சிந்தனையும் அதிகரிக்கும். கேட்ட சலுகைகளெல்லாம் உத்தியோகத்திலும் கிடைக்கும். அருகில் இருப்பவர்களின் ஆதரவும் உண்டு. இன்று தொழில் வளர்ச்சி, உத்தியோக உயர்வு போன்றவைகள் கிடைக்கின்ற நாள் இந்த நாள். ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் தொட்டது துலங்கும் நாள். தொகை கேட்ட இடத்தில் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் நான்காம் இடத்தில் சுகஸ்தானத்தில் இருப்பதால் சுகங்களும் சந்தோஷங்களும் வந்து கொண்டே இருக்கும். சமூக சேவையில் ஈடுபட்டிருப்பவர்களுக்கு நல்ல சந்தர்ப்பங்கள் தேடி வரலாம். புதிய பொறுப்புகள் கிடைக்கும். நீங்கள் தேர்ந்தெடுத்த துறை எந்த துறையாக இருந்தாலும் அதில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் விதத்திலேயே இன்றைய தினம் இருக்கிறது. இன்று துர்க்கையை வழிபடுவதன் மூலம் மேலும் நற்பலன்களை நீங்கள் வரவழைத்துக் கொள்ள இயலும். மிதுனராசி நேயர்களே, உங்களுக்கு சந்திராஷ்டமம். எதை செய்தாலும் நீங்கள் கொஞ்சம் யோசித்து செய்ய வேண்டும். வளர்ச்சி கூட வளைந்து கொடுத்து செல்ல வேண்டிய நாள் என்று நான் சொல்லுவது வழக்கம். உறவினர்களிடம் பழகினாலும் சரி, நண்பர்களிடம் பழகினாலும் சரி, எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். திடீரென நட்பு பகையாகலாம். யாருக்கேனும் பொறுப்பு சொன்னால் சிக்கல்கள் வந்து சேர்ந்துவிடும். உத்தியோகத்தில் கூட நீங்கள் மேலதிகாரிகளை பகைத்துக் கொள்ள வேண்டாம். என்ன இருந்தாலும் இன்று பொறுமையை கடைபிடிப்பதும் துர்க்கையை வழிபடுவதும் நன்மை தரும். கடகராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் சண்டை போட்டவர்கள் சமாதானமாக மாறும் நாள். இன்று தடைப்பட்ட காரியம் துரிதமாக நடைபெறும். உடன்பிறப்புகள் உங்கள் குணமறிந்து நடந்து கொள்வார்கள். கடன் சுமை குறைய புதிய வழிபிறக்கும். தொழில் மாற்றம் செய்யலாமா, இடமாற்றம் செய்யலாமா என்று சிந்திப்பீர்கள். அது மட்டுமல்ல, உங்களுக்கு ரெண்டு நாளைக்கு முன்பு சந்தித்த பாலிய நண்பர்கள் மூலமாக இன்று உங்களுக்கு பண உதவி கூட கிடைக்கலாம். இன்று இனிய நாள். சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று வரவு அதிகரிக்கும் நாள். வருமானம் திருப்திகரமாக இருக்கும். இல்லத்திற்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. உத்தியோகத்தில் உங்கள் திறமைக்குரிய அங்கீகாரம் கிடைக்கும். பணப்பொறுப்பு சொல்லி வாங்கி கொடுத்த தொகை கூட உங்களுக்கு கிடைக்கலாம். பயணங்களாலும் உங்களுக்கு பலன் உண்டு. இன்று நல்ல நாள். கன்னிராசி நேயர்களே, ஜென்மத்தில் கேது, ஏழிலே ராகு. கையாளும் பொருள்களிலே கவனம் அதிகம் தேவைப்படும் நாள். காலை நேரத்திலேயே உங்களுக்கு நண்பர்கள் கை கொடுத்து உதவுவார்கள். அதே நேரத்தில் அஷ்டமத்தில் குரு இருப்பதால் அலைச்சல் அதிகரிக்கும். எதிர்பார்த்த அளவுக்கு ஆதாயம் கிடைக்கவில்லை என்றாலும் ஓரளவாவது உங்களுக்கு உண்டு. இரண்டில் செவ்வாய் இருக்கிறார். மூன்றுக்கு அதிபதி இரண்டில் இருக்கின்ற பொழுது உடன்பிறப்புகளில் ஒரு சிலர் உங்களை விட்டு விலகிச் சென்றவர்கள் இன்று மீண்டும் வந்து இணையலாம். அதே நேரத்தில் புதிய பொறுப்புகள் பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு கிடைக்கும். இன்று இனிய நாளாக அமைய துர்க்கையை வழிபாடு செய்வது நல்லது.
துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று எண்ணங்கள் எளிதில் நிறைவேறும் நாள். நீடித்த நோயிலிருந்து நிவாரணம் பெறுவீர்கள். கேட்ட சலுகைகள் கேட்ட இடத்தில் உங்களுக்கு கிடைக்கும். வருமானம் திருப்திகரமாக இருக்கிறது. இடம் வாங்குவது, பூமி வாங்குவது பற்றி சிந்திப்பீர்கள். புதிய முதலீடுகள் தொழில் செய்யலாமா என்றும் சிந்திப்பீர்கள். உத்தியோகத்தில் உள்ளவர்கள் விஆர்எஸ் பெற்றுக்கொண்டு வெளியில் வந்து தொழில் தொடங்கும் முயற்சியில் ஆர்வம் காட்ட நினைப்பார்கள். ராகு ஆறில் இருப்பதால் உங்கள் எண்ணங்கள் இன்று ஈடேறும். விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் துர்க்கையை வழிபட்டு துயரங்களிலிருந்து விடுபட வேண்டிய நாள். நினைத்த காரியம் நினைத்தபடியே நடைபெறும். முயற்சிகளில் வெற்றி கிட்டும். முன்னேற்ற பாதையை நோக்கி அடியெடுத்து வைப்பீர்கள். குடும்ப உறுப்பினர்கள் உங்களுக்கு நல்ல யோசனைகளை கொடுப்பார்கள். உத்தியோகத்தில் உங்கள் திறமை பளிச்சிடும். மேலதிகாரிகள் உங்கள் கருத்துக்களை ஏற்றுக்கொள்வார்கள். பெரிய மனிதர்களை சந்திப்பால் பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் விடுபடுவீர்கள். புகழ்பெற்ற ஆலயங்களுக்கு செல்ல வேண்டும் என்ற உங்களுடைய எண்ணங்கள் ஈடேறப் போகிறது. அதே நேரத்தில் பணப்புழக்கமும் நன்றாக இருக்கும். இந்த நாள் மிக மிக இனிய நாள். தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று ராசிநாதன் குரு வக்ர இயக்கத்தில் இருப்பதால் ஆரோக்கிய தொல்லைகள் உண்டு. அருகில் இருப்பவர்களின் அனுசரிப்பு குறையும். யாருக்கேனும் நீங்கள் நல்லது செய்தாலும் அது தீமையாகவே தெரியலாம். உத்தியோகத்தில் கூட மேலதிகாரிகளின் கெடுபிடிக்கு ஆளாக நேரிடும். விடுமுறை நாளாக இருந்தாலும் உங்களுக்கென்று சில வேலைகளை அவர்கள் கொடுப்பார்கள். நீங்கள் கேட்ட சலுகைகள் கிடைப்பதிலும் கொஞ்சம் தாமதப்படலாம். என்ன இருந்தாலும் மனக்கலக்கம் அதிகரிக்கும் நாள் இன்று. இன்று பணப்புழக்கம் அதிகரிக்க வழிபாடு தேவை. மகர ராசி நேயர்களே, உங்களுக்கு ராசியிலேயே சந்திரன். சந்திரனோடு சனி இருந்தால் நிம்மதி குறைவாகவே இருக்கும். எதை செய்ய நினைத்தாலும் தொட்ட காரியங்கள் எல்லாம் தடையாக இருக்கலாம். விரயங்கள் ஏற்படாதிருக்க விழிப்புணர்ச்சியோடு நீங்கள் செயல்பட வேண்டும். வீடு மாற்றங்களும் இடமாற்றங்களும் தானாகவே வரலாம். உத்தியோகத்தில் கூட நீங்கள் உங்களுடைய பணியில் சில தொய்வுகள் ஏற்படலாம். மேலிடத்திலிருந்து நிர்பந்தத்தின் காரணமாக ஒரு சிலர் பணி நீக்கம் செய்யப்படக்கூடிய வாய்ப்பு கூட உண்டு. கவனம் தேவை. கும்பராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் ஆரோக்கியம் சீராகி ஆனந்தப்படுத்தும் நாள். அடுத்தவர் நலனில் அதிக அக்கறை செலுத்துவீர்கள். இரண்டிலே ராகு இருப்பதால் திரண்ட செல்வம் வரும். கேட்ட இடத்தில் உதவிகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் உங்களுக்கு கூடுதல் பொறுப்புகளும் கூடுதல் சம்பளமும் தருவதாக சொல்வார்கள். சுக்கிர பார்வை இருப்பதால் விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். வீட்டிற்கு தேவையான கிரைண்டர், வாஷிங் மிஷின், மின்சாதன பொருட்கள் போன்றவைகளெல்லாம் வாங்க நினைத்தவர்கள் அல்லது பணம் போதவில்லையே பெரிய பொருட்கள் வாங்க வேண்டுமே என்றெல்லாம் நினைத்தவர்களுக்கு இன்று உதவியும் கிடைக்கும். அதே நேரம் பொருள் சேர்க்கைக்கும் அஸ்திவாரம் அமையும். இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாள். மீனராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இனிய வாழ்வில் ஏற்பட்ட இடையூறுகள் அகலும் நாள். இன்று இல்லத்தில் உள்ளவர்களின் ஒத்துழைப்பு கூடுதலாகவே கிடைக்கும். பணப்பொறுப்பு சொல்லி வாங்கி கொடுத்த தொகை வந்து சேரலாம். பொருளாதார பற்றாக்குறை அகலும். உறவினர்கள் உங்களுக்கு உதாசீனம் செய்து உங்களை விலக்கி வைத்திருந்தவர்கள் இன்று தானாகவே வந்து இணையலாம். சமூக சேவையில் ஈடுபடும் சந்தர்ப்பங்களும் உங்களுக்கு உண்டு. தொழில் கூட்டாளிகளிடம் இருந்த கருத்து வேறுபாடுகள் அகலும். இன்று இனிய நாள். மேலும் விவரங்கள் அறிய தினத்தந்தி படியுங்கள்.